ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai Har Samayal ரொம்ப டேஸ்டியான கதம்ப போண்டா தான் பண்ண போகிறோம். அது என்ன கதம்ப போண்டான்னு கேட்குறீங்களா? எல்லா பருப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு 4 ஸ்பூன், துவரம்பருப்பு 4 ஸ்பூன், கடலைப்பருப்பு 4 ஸ்பூன், பச்சை பருப்பு 4 ஸ்பூன். எல்லா வகையான டேஸ்ட்டும் இதில் இருக்கும். ரொம்பவும் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ எல்லா பருப்பையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரம் அளவுக்கு வந்து ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு 2 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. மிக்சி ஜாரில் வாஷ் பண்ணதை தண்ணி இல்லாமல் கொஞ்சம் சேர்த்துடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு அதில் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே இதில் சேர்க்க வேணாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி மட்டும் சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வேணும்னா கூட இதில் சேர்த்துக்கலாம்ப்பா. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான போண்டா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். நம்ம டீ சாப்பிட்றப்ப இந்த போண்டாவை செஞ்சு அழகாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் பிசைஞ்சிட்டேன். தண்ணியெல்லாம் இதில் எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா ஊறின பருப்பை அப்படியே போட்டு அரைச்சிங்கன்னா அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஸ்பூனில் எடுத்து நம்ம ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு டக்கு டக்குன்னு போட்டு அழகாக பொரித்து எடுத்துடலாம். 10 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்துடும். நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக சிம்மில் போட்டு பொரிச்சிங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நான் இதில் சேர்த்துட்டேன். ஒரே ஒரு பருப்பில் நம்ம வந்து செஞ்சோன்னா ஒரே ஒரு டேஸ்ட் தான் கிடைக்கும். 4 விதமான பருப்பு இதில் சேர்த்துருக்கிறதுனால எல்லா டேஸ்ட்டுமே சேர்ந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ அழகாக வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக திருப்பி போட்டுட்டு அப்படியே அள்ளிடலாம். டேஸ்டியான சூப்பரான ஹெல்த்தியான போண்டா இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நல்ல ஒரு பொன்னிறமாக கலர் வரும்போது எடுத்துக்கங்க. நல்லா வெந்திருக்கும். வாவ், சூப்பராக வெந்துருச்சுல்ல. இப்போ எடுத்து நான் தனியாக வச்சுக்கிறேன். நம்ம Chennai Har Samayalல நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ் வீடியோலாம் நிறைய இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த போண்டாக்கு கூட கொஞ்சம் டீ நான் போட்டிருக்கேன். ஈவினிங் டைம்ன்றதுனால டீ சாப்பிட்ற டைமில் இந்த போண்டா செஞ்சாச்சு. அதனால கொஞ்சமாக டீயும் அதில் வச்சாச்சு. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான போண்டா ரெடி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.